சேலம் தெற்கு அம்மாப்பேட்டை குட்டிக்கரடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று நாற்பத்தெட்டாம் நாள் மண்டல பூஜை நிறைவு நாளை ஒட்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வாழ்வு வளம் வேண்டி திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர்.
இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ கருப்பண்ணசாமி தேவஸ்தான நிர்வாகிகள் குழு சிறப்பாக செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பரதுரை எந்தாய் போற்றி, பாகருரு பெண்ணானாய் போற்றி, காவாய் கடகதிரளே போற்றி. எல்லாம் அல்ல கருப்பண்ணசாமியின் அருளாலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலா பூஜை நிறைவு நாளன்று கூட்டு வழிபாடு லோகமே சேமமாக இருக்கும் பொருட்டு திருவிளக்கு வார வழிபாடு நடைபெற்றது. தீப வழிபாட்டின் மங்களகரமான மகாலட்சுமி தங்கள் வீடுகளே அணுகிருக்க வேண்டும் என்றும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும், கல்வி தன தானியம் குழந்தை பாக்கியம் கல்வி பாக்கியம் தன தானிய அஷ்டலட்சுமியினுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றும் இத்தலத்தில் நாற்பத்தி எட்டாவது நிறைவு நாளில் தீப வழிபாடுடன் நிறைவு செய்கிறோம். கும்பாபிஷேக திருவிழாவை நடத்தி கொடுத்த சிவாச்சாரியார் சர்வசாதகம் ஆர் கே மூர்த்தி சிவம் சிவாச்சாரியார், அம்மாப்பேட்டை, சேலம் மூன்று.